அகர முதல எழுத்தெல்லாம் ஆதிபகவான் முதற்றிய உலகு அனைத்து புகழும் ஆதிபகவான் ஒருவனுக்கே. அலீஃப் லாம் மீம். ஆயிரத்தி நானூறு ஆண்டுகளுக்கு முன் தோன்றிய நபி அப்துல்லாவின் மகன் அப்துல்லாவின் மகன் அகமத் குறிப்பிட்டார்கள், ஒவ்வொரு மனிதனின் இரத்த நாளங்களிலும் ஷைத்தான் இருப்பதாக குறிப்பிட்டார்கள். எனவே எந்த ஒரு மனிதனிடத்திலுமே ஷைத்தான் இருப்பதை நாம் தெரிந்து கொள்ள வேண்டியது அவசியமாக இருக்கிறது. நம்மிடத்தில் இருக்கும் ஷைத்தானை நாம் உணர்ந்து கொள்ள வேண்டும். நம் ஷைத்தானுக்கும் மனிதனுக்கும் மத்தியில் படைத்தவன் ஒரு மனசாட்சியை வைத்திருப்பதாக திருக்குரான் குறிப்பிடுகிறது. எனவே உங்கள் மனசாட்சிக்கு விரோதமில்லாமல் செயல்படுங்கள். தீமை எது நன்மை எது என்று பிரித்தறியக்கூடிய தன்மை ஒவ்வொரு மனிதனிடத்திலுமே கொடுத்திருக்கின்றான். நீங்கள் எந்த நூலையுமே அடுத்தவனிடத்திலோ கேட்க வேண்டிய அவசியமே இல்லை. எப்பொருள் யார் யார் வாய் கேட்பினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பதே அறிவு.